108 திவ்ய தேசங்களில் 43ஆம் திவ்ய தேசம் திருக்கச்சி அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவில். மூலவர் தேவராஜசுவாமி, உற்சவர் வரதராஜசுவாமி குடியிருக்கக்கூடிய கருவறை கோபுரம், புண்ணியக்கோட்டி விமானம். ஸ்தல விருட்சமாக அரச மரம் கருமாணிக்க வரதர் சந்நிதிக்கு முன்பாக அமைந்துள்ளது. தீர்த்தம் அனந்த சரஸ் திருக்குள தீர்த்தம். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வெளியில் எடுக்கப்பட்டு 48 நாட்கள் சேவை சாதித்து மீண்டும் திருக்குளத்தில் சயனகோலத்தில் நமக்கெல்லாம் சேவை சாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஆதி அத்திவரதர் சுவாமி குடியிருக்கக்கூடிய அனந்த சரஸ் திருக்குளம் தீர்த்தம், திருக்குள தீர்த்தம், அனந்த சரஸ் திருக்குள தீர்த்தம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம். ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் சுக்கரவார உற்சவம். அருள்மிகு தேவராஜசுவாமி திருக்கோவிலில் தாயார் உற்சவம், துரைத்தோட்ட புறப்பாடு. பெருந்தேவி தாயார் துரைத்தோட்டத்துக்கு எழுகிறார்கள். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.
ஒரு பெஞ்ச் போடலாம். சாமி, இன்னும் கொஞ்சம் போங்க சாமி.
அப்படி கோஷமா.